விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் ரேபிட் வால்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
தமிழகத்தினுடைய இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கு? ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வெற்றிக்கான முயற்சிகளை தனிப்பட்ட முறையில எடுக்கல அப்படின்ற ஒரு பார்வை முன் வச்சா அது சரின்னு சொல்லலாம்.
காங்கிரஸ் கட்சி எப்பயுமே வந்து செகண்ட் ஃபீல்டில் தான் வாசிக்குது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவர்கள் வாய்ப்பை விட்ட பிறகு ஒரு முறை திரு மூப்பனார் அவர்களும் ஒரு முறை திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களும் கட்சிக்கான எழுச்சிக்கு முயற்சி பண்ணாங்க. ஒரு முறை திரு ஈவி கே இளங்கோன் அவர்கள் இருக்கும்போது கூட ஒரு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது. அதெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. இவர்கள் யாருமே அடுத்து வந்து எந்த தலைவர்களுமே காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்றோ காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம் என்றோ அப்படி ஒரு முயற்சிகளே போல அவங்க. அதனால அந்த கட்சி வந்து அப்படியே தான் தூங்கி, நீங்கள் ஒரு முனைப்பே இல்லாத போது நீங்கள் எப்படி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க? அதனால கட்சி வளர்க்குற கவலைப்பட மாட்டாங்க. ஒரு பத்து சீட்டு கிடைக்கும், பத்து எம்பி ஆகும், ஒரு முப்பது எம்எல்ஏ சீட் கிடைக்கும், முப்பது பேர் எம்பி ஆகும், அது எம்எல்ஏ ஆகும். இந்த இடத்துல நின்றுவாங்க. நம்ம கட்சி வளர்ப்போம், முப்பது பேர் எம்எல்ஏ ஆக முடியுதே, நம்ம ஏன் நூற்றம்பது பேர் எம்எல்ஏ ஆகக்கூடாது? நம்ம பத்து பேர் எம்பி ஆக முடியுதே, நம்ம ஏன் நாற்பது பேர் எம்பி ஆகக்கூடாது? அந்த முனைப்பே இல்லையே. டிஎம்கேயோட தயவு கிடைக்கும், தப்பி போச்சுன்னா ஏடிஎம்கேயோட தயவு கிடைக்கும், நம்ம மாட்டு சந்தோஷமா இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா எப்படி பண்ண முடியும், எப்படி கட்சி வளர முடியும்? அந்த முனைப்பே அவர்கள்ட்ட இல்லை. அது வந்து மழுங்கிருச்சு.
பாஜக தேசிய அளவில் நானூறு இடங்கள் அப்படின்ற ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருக்கு. ஆனா தமிழகத்துல பாஜக அப்படிங்கிறது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, வாக்கு சதவிகிதம் அப்படின்றது வேணா குறிப்பிடப்படுது.
நம்ம உத்தரவாதமா சொல்ல முடியாதுங்க. மும்முனை போட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே போல மும்முனை போட்டி ஏற்பட்ட போது அதிமுக ஸ்வீப் எடுத்தது, அப்போதைய ரூலிங் பார்ட்டி. பாஜக மூன்று தொகுதியில் எடுத்தது, சரிங்களா? கன்னியாகுமரி, தருமபுரி, புதுச்சேரி நாற்பதுல. திமுக Washout,
முப்பத்தி ஏழு ஏடிஎம்கே, மூணு பிஜேபி.
அதுதான் சொல்றேன், திமுக Washout. இந்த முறை என்னன்னு தெரியாதுல்ல, மும்முனை போட்டி வந்துச்சுன்னா ஏதோ ஒரு கட்சி வாஷ் அவுட் ஆகலாம். ஆளுங்கட்சிக்கு அட்வான்டேஜ் இருக்குது, பிஜேபி அங்கங்க ஒரு டாப் ஆடுது, அதே பாமக அங்க கூட இருக்குது. ரெண்டு திராவிட கட்சியில் ரொம்ப முக்கியமான அங்கம் வைக்கக்கூடிய பெரும் சமூகத்தை சேர்ந்த திரு டிடிவி இருக்கிறாரு, திரு ஓபிஎஸ் இருக்கிறாரு, திரு ஜி கே வாசன் இருக்கிறாரு. எப்படி வருங்கிற நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு அட்வான்டேஜ் டிஎம்கேங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை.
மும்முனை போட்டி தானே சார் இறுதியா சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி தனிப்பட்ட முறையில தனியா நான்கு தொகுதிகள் நிற்கிறாங்க.
அவங்க கூட்டணியா இல்லைங்கிறனால எம்பி சீட் ஜெயிக்க முடியலங்கிறனால சொல்றோம், ஒரு மூன்றரை முறை போட்டின்னு சொல்லிக்கலாம். அவர் அவர் ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு, முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, மூணு எலெக்ஷன்ல கண்டினியூஸா வந்து குரோத் காட்டிகிட்டே இருக்கிறார். அவரை நீங்க புறக்கணிக்க முடியாது,
தனிப்பட்ட முறையில இந்த மூன்று ஆண்டு கால ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியினுடைய ரிசல்ட்டா இதுல வாக்குகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அப்படிலாம் பார்க்க முடியாது. இது வந்து பாரத பிரதமராக யார் வரணுங்கிறதும் கூட்டணி பலமும் மட்டும்தான். நீங்க வந்து முப்பத்தஞ்சு சீட்ல வந்து டிஎம்கே ஜெயிச்சிருச்சுன்னா திமுக ஆட்சி சிறப்புன்னு மக்கள் சொன்னது அர்த்தமாகாது.
முப்பது தொகுதியில திமுக தோத்துருச்சு அப்படின்னா மக்கள் மக்கள் வந்து திமுக நிராகரிச்சிட்டாங்கன்னு அர்த்தமாகாது.
குறிப்பிட்டு இவர்தான்
அடுத்த ரெண்டு வருஷமும் அவங்க ஆட்சி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த ரிசல்ட் என்ன வரும்னு சொல்லி சொல்ல முடியாது, புரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு சட்டமன்ற ஆட்சி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஆட்சி தொடரும் போது அது மக்கள் கொடுத்த என்டார்ஸ்மெண்ட். ஏன்னா ரெண்டுமே சட்டமன்ற தேர்தல், சரிங்களா? ஆனா ஒரு மக்களவைத் தேர்தல் வந்து நீங்க முடியும், மக்களவைத் தேர்தலுக்கு கம்ப்ளீட்டா வேற காரணங்கள். இங்க வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியை மையப்படுத்தி தேர்தல் போயிட்டு இருக்கு. அதனால திமுக ஜெயிச்சாலும் அந்த கிரெடிட் அவர்களுக்கு கிடையாது, திமுக தோத்தாலும் அவர்களை பிளேம் பண்ண முடியாது. இந்த இடத்துல அவருடைய கூட்டணி பலத்துல அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு.
பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு மக்களை சந்திக்கிறதுக்கும், அதிமுக நாங்கள் வெற்றி பெற்றால் இவர்களுக்கு ஆதரவு அப்படின்னு சந்திக்கிறதுக்கும், திமுக யார் பிரதமர் காங்கிரஸ் அப்படின்றது தெரியாம மக்களை சந்திக்கிறதுக்குமான வித்தியாசம் மக்கள்கிட்ட என்ன?
பலவீனம் தான், ரெண்டுமே பலவீனம் தான். ஆனா அதனால ஒரு பெருசா இப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லிட்டனால பாஜக முப்பத்தேழு எம்பி கிடைச்சிருவாங்களா? கிடைச்சிருவாங்களா?
இல்ல இல்ல.
கிடைக்க மாட்டாங்க. உங்களுக்கே அந்த நம்பிக்கை இருக்கு.
ஆனா பலம்.
ஆனா யாருக்கு வந்து பிரதமர் அப்படிங்கிற வாய்ப்பே சொல்ல முடியாம காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்குது. அதனால அவங்க வந்து மூணு தொகுதியில தான் ஜெயிப்பாங்களா? அதுவும் கிடையாது. நான் திரும்ப சொல்றேன், கூட்டணி பலம் அவர் அவர்களுடைய வாக்கு வங்கி பலம், அதுதான் இந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக வர்றாரு அப்படின்னு சொல்றதுனால ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கூடும். இன்னைக்கு தேதிக்கு பாஜக அணி சராசரியாக இருபது சதவீத வாக்குகளை பெறும். இதை வந்து கிட்டத்தட்ட ஆறு சர்வே ப்ரூஃப் பண்ணிருக்கு. எங்களுடைய சர்வே உட்பட ஆறு சர்வே ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. அதுல எவ்வளவு கூடுதுன்னு பார்க்க முடியுமே தவிர நம்ம வந்து குறைஞ்சு போறோம். ஏற்கனவே பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி காட்டியிருக்காங்க. ஸோ நான் வந்து இப்ப சொல்றது ஒன்றரை பர்சன்ட் தான் கூட.
ம்
பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வாங்குவோன்றார். அவங்க they will try to push as maximum as possible.
தமிழகத்தினுடைய இருவரும் தலைவர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா ரெண்டு பேரும் இல்லாமல் அந்த கட்சி வேறு தலைமைக்கு மாறி சந்திக்கக்கூடிய தேர்தலில் வியூகம் வகுத்தது அப்படின்றத நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதெல்லாம் எப்பயுமே ரெண்டாயிரத்தி பதினாறுலயே கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே அவர் கொஞ்சம் பலவீனமா இருந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முன்னிறுத்தி பண்ணார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அவங்க முழுமையா ரெண்டு பேருமே இல்லாம தான் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுமே ரெண்டு பேருமே இல்லாம தான். ஸோ ரெண்டு தலைவர்கள் இல்லாம சந்திக்கக்கூடிய மூணாவது தேர்தல் இது. அதனால அது வந்து தேர் ஆல் சரி வெற்றிடத்தை காற்று நிரப்பும்.
இப்போ இதுல இந்த தேர்தலில் பிரதானமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு, ஏன்னா பத்து வருடங்கள் பாஜக ஆட்சியில் இருந்திருக்கு, அந்த ஆட்சியின் மேல இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி அப்படின்னு சொல்லப்படுது தமிழகத்துல. இதை எப்படி நிவர்த்தி?
பாஜகவுடைய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் கூடிக்கிட்டே இருக்க போகுது. ஸோ நரேந்திர மோடி அவர்கள் அல்லது மத்திய ஆட்சியுடைய ஆன்டி இன்கம்பன்சி குறைஞ்சிக்கிட்டே போக போகுது. தமிழ்நாட்டு ஆட்சி மீதான ஆன்டி இன்கம்பன்சி கூடிக்கிட்டே இருக்குது. அதனால அதுதான் வந்து நிற்கும். ஆனா நான் வந்து ஏற்கனவே சொன்ன சீட்ல வந்து கன்வெர்ட் ஆகி காட்டாது. பாஜகவுடைய ஓட்டு வங்கி கூடும், திமுக கூட்டணியுடைய ஓட்டு வங்கி குறையலாம். அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்ற வாக்கு வித்தியாசம் பெற முடியாது. அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசம், நாலரை லட்சம் ஓட்டு வித்தியாசம்லாம் வாங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு மேஜர் அதிரி புதிரிக்கான வாய்ப்புகள் இந்த முறை கம்மி. ரெண்டா பிரியறதுனால அவருக்கான வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி. எதிர் எதிரில் இருக்கக்கூடியவங்க ரெண்டா பிரிகிறாங்க, அதனால வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி. அது மாதிரி இருக்குல்ல. ஸோ சீட்டா கன்வெர்ட் ஆகும், ஓட்டா பாஜகவுக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும்.
சார், ஒரு பிரதமர் மக்களை சந்திக்கிறார், அப்போ வந்து மத சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிக்கிறார். அவர் வந்து நான் இதை செஞ்சேன், இதை செய்ய போறேன் அப்படின்ற கருத்துக்களை தாண்டி இந்து அப்படின்ற ஒரு கோர்வையிலேயே போறார். ராமர் கோவில் இந்து, இதை தாண்டி பாஜகவுக்கு எதுவும் தெரியாதுன்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இது எப்படி நீ
பாஜக மாதிரி மக்கள் நலத்திட்டங்களை தொண்டை தண்ணி வத்த வத்த பேசுற இன்னொரு கட்சி கிடையாது.
பாஜக எப்பயுமே மதத்தை கவுண்டருக்கு தான் எடுக்குது. நீங்க திட்டுறீங்க, நான் சொல்றேன். நீங்க வந்து இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொல்றீங்க, சனாதனத்தை டெங்குன்னு சொல்றீங்க, எங்களை போய் இப்படி சொல்றாங்களேன்னு அவங்க கவுண்டர் கொடுக்குறாங்க. ஆடிட்டர் ரமேஷ் எதனால கொல்லப்பட்டாருன்னு நீங்க சொல்லுங்க. சேலத்துல போய் ஆடிட்டர் ரமேஷ் கொலைய சொல்றாரு. ஆடிட்டர் ரமேஷ் கடன் வாங்கினாரா, குடும்பத்தகராறா, கடன் பொம்பளை பிரச்சனையா, என்ன பிரச்சனை கொல்லப்படுறார்? அவர் ஒரு இயக்கத்துடைய பிரமுகர், வளரக்கூடிய பிரமுகர்ங்கிறனால மட்டுமே கொல்லப்படுறார். அதை அவர் நினைவு நினைவு கூர்ந்து கண்ணீர் மல்கிறார். அப்படி எவ்வளவு பேர் எங்க ஊர்ல அப்படி கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்றார். இதை எப்படி நீங்க கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட்ல பண்றார்? என்ன காரணம்? அவர் திரு அண்ணாமலை கூப்பிட்ட போல முஸ்லீம்களும் கொல்லப்பட்டாங்க, அப்பாவி முஸ்லீம்களும் கொல்லப்பட்டாங்க. சோ ஒரு மதத்துக்கான இல்லை, அது பயங்கரவாதம். அப்பாவி முஸ்லீமும் கொல்லப்படுறாங்களா, அப்ப என்ன செய்வீங்க? அப்ப எல்லா முஸ்லீம் இப்படி தொடர்படுத்துவீங்க? அப்ப அவர் வந்து கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்டுக்கான ரியாக்ஷன் அவருடைய அஞ்சலி. பாம்பு பிளாஸ்டை கண்டிக்கணுமா, அஞ்சலியை கண்டிக்கணுமா? அவ்வளவு பாஜக தலைவர் சும்மா இல்லாத பிரச்சனை போய் எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லுங்க. ஒண்ணு எங்க ஊர் அமைதியா இருக்கு சார், பொசுக்குன்னு வந்து ஏதோ பிரச்சனை கிளப்பி விட்டீங்கன்னா சொல்லுங்க. நீங்க திட்டுறீங்கிறதுக்கு கவுண்டர் சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாதா?
இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் நிலவரத்தின்படி வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கிறத தாண்டி, வாக்கு சதவீதம் யாருக்கு அப்படின்றத தாண்டி மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களுடைய மனநிலை வந்து ஒரு ஒரு ஆர்வமான ஒரு வேடிக்கை பார்க்குற ஒரு ஐ ஐபிஎல் மேட்சை வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கு. ஜாலியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஜாலிங்கிறது எப்படின்னா, சிஎஸ்கே மேலே பாசமாக இருப்பாங்க. திடீர்னு மும்பை இந்தியன்ஸ்க்கும் சிஎஸ்கேனா ரெண்டு பக்கமும் போயிடுவாங்க. அந்த மும்பை இந்தியன்ஸும் நல்லா இருக்குமாங்க, சிஎஸ்கே அப்படி அவங்களுக்கு தேவை மேட்ச் நல்லா இருக்கு அவங்களுக்கு தான். அதனால வந்து மே சூப்பராக இருக்கு, சூ
தேர்தலை வந்து ஒரு களிப்போட பாக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
அவ்வளோ ஜாலி. அவங்க என்ன செய்ய போறாங்க? அவங்களுக்கு என்ன ஏதாவது மாறப்போகுது? அவங்க அவர் அவர் பாடு அவங்க சார். மக்களுக்கு வந்து ரொம்ப முன்னாடி கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி தெரிஞ்சு போச்சு, நம்ம பொழப்ப நம்ம தான் பார்த்துக்கணும், எந்த கட்சிகளும் நம்மளை காப்பாற்றாதுன்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு கஞ்சி நான் உழைக்கிறேன், சாமி கொடுக்குது, இவ்வளவுதான். இவர்கள் வந்து என் வாழ்க்கையை மாற்றினார்கள்ங்கிற அரசியல்லாம் இல்லை. அது இனிமே ஏதாவது கண் முன்னாடி வந்தா உண்டு. அதனால அவங்களுக்கு தேர்தல், ஓ அவர் ஜெயிச்சிட்டாரா, ஏ சூப்பர் பா சூப்பர், இவரா ஜெயிச்சாரா, ஏ சூப்பர் பா சூப்பர். அவங்க போய் ஒரு ஓட்டு போட்டுவாங்க. தமிழ்நாட்டில் எப்பயுமே மக்கள் சராசரியாக எழுபது சதவீத வாக்குகளை பதிவு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இன்னும் ஆவரேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் எப்பயுமே இருந்திருக்கும். மக்கள் ஆர்வமாக போடுறாங்க. ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வந்து இறந்தவங்க, வெளியூர் போனவங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவங்க, அரசு ஊழியர்கள், பத்திரிகையாளர், இந்த மாதிரி ஒரு பத்து பர்சன்ட் போடும். மிச்சம் இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான். அது வந்து எப்பயுமே கம்மியாக இருக்குது தான். ஸோ வந்து ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து போல் ஆயிருது. அவர்கள் பங்களிப்பார்கள். ஆனால் அதில் வந்து ஒரு வேடிக்கை பார்க்குற மனநிலை தானே தவிர, நான் இந்த ஆட்சியை மாற்றணும் இந்த அதெல்லாம் ரொம்ப ரேராக. இப்போ வந்து தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தியோட மரணத்துக்கான ஒரு அஞ்சலியாக வாக்குகள் விழுந்துச்சு. அப்போ வாலண்டியர் பார்ட்டிசிபேஷன் இருந்துச்சு. தொண்ணூற்றி ஆறில் அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சிக்கான அதிருப்தியை வந்து எதிர்ப்பாக வந்து மாறி வந்துச்சு. அப்போ வந்து வாலண்டியர் அப்போ அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒரு மோட்டிவோட கிளம்பி வருது. அது இப்போ இல்லை. இப்போ வந்து அது ஒரு ஒரு வேவ் ஓடுதுன்னு சொல்லுவாங்களா, அது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த வேவ் இருந்துச்சு. அதனால தான் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு பிஜேபி ஆதரவாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வேணுமா வேண்டாமாங்கிற ஒரு கேள்விக்கு நாடு பதில் சொல்லுச்சு. இந்த முறை மோடி ஜெயிக்க போறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி அதிக தொகுதிகளை வெல்ல போகிறது என்பதும், அகில இந்திய அளவில் பாஜக கூட்டணி அதிக இடங்களை வெல்ல போகிறது நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும்.
எலக்டோரல் பாண்ட் ஃபண்டு, அந்த ஃபண்டு, அதாவது பிஎம் கேர்ஸ் நிதியும் விமர்சனங்களுக்கு வைக்கப்படுது. இது தேர்தல் களத்துல வாக்குகள் மாறுவதற்கான விமர்சிக்கப்படுவதற்கான வாய்ப்பு.
எந்த மாறுதலும் வராது.
எந்த அம்பானி அதானின்னு சொன்னீங்க, அம்பானி அதானி பேரை காணும் இப்போ வரைக்கும். அதை தேடிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த பேரை காணுமே, முக்கியமான பேரை காணுமே தேடிட்டு இருக்காங்க. ஒன்று, திமுக தமிழ்நாடு பாஜக எப்படி அகில இந்தியாவில் அதிகமான பாண்டு வாங்கிச்சோ அது மாதிரி தமிழ்நாட்டில் அதிகமான பாண்டை வந்து திமுக வாங்கியிருக்கு. காங்கிரஸ் கட்சி அகில இந்திய கட்சி, அதை விட அதிகமான பாண்டுகளை மம்தா பானர்ஜி வாங்கியிருக்கிறாங்க. அப்ப என்ன கணக்கு? அப்ப நாங்கெல்லாம் வாங்கல, எங்களுக்கெல்லாம் கிடைக்கல, நீங்க வாங்கிட்டீங்கன்னு சொல்லுங்க, நியாயம் இருக்கு. காங்கிரஸ் கட்சியோட அதிகமா உங்க கூட்டணி கட்சி வாங்கியிருக்கு. தமிழ்நாட்டிலே அதிகமா தமிழ்நாட்டில் பாஜக வாங்கியிருக்குதா? தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் வாங்கியிருக்குதா? எல்லா கட்சியோட அதிகமா நீங்க அப்ப தமிழ்நாட்டு ரூலிங் பார்ட்டி அதிகமா வாங்கும், அப்ப ஆல் இந்தியா ரூலிங் பார்ட்டி அதிகமா வாங்கும்ல, அவ்வளவுதான் கணக்கு.
பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையிலையும் இந்த தேர்தலை அதாவது திறம்பட ஏற்கனவே நடத்தி முடித்தது போல சிக்கல் இல்லாமல் நடத்துவதற்கான ஆறு கட்ட ஏழு கட்ட தேர்தல் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, இந்த தலைமை தேர்தல் ஆணையர் பதவி விலகினது அப்படின்றது மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்படுது. இவிஎம் மெஷின் மேலையும் சில கருத்துக்கள் சொல்லப்படுது. இறுதியா உங்களுடைய இந்த மூன்று விஷயங்கள் பற்றிய கருத்து.
தேர்தல் ரொம்ப சுமூகமாக நடக்கும் இறைவனுடைய கருணையில், மக்களுடைய ஒத்துழைப்பில், அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. ஏழு கட்ட தேர்தலுங்கிற தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு புதுசு இல்லை. ஒன்பது கட்ட தேர்தல் தான் நடந்திருக்கு. அது எப்பயுமே அருணாச்சல பிரதேசம் மாதிரியான ரிமோட் ஏரியா, வடகிழக்கு மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மாதிரி பெரிய மாநிலங்கள், சத்தீஸ்கர், உத்தும் ஜார்க்கண்ட் மாதிரியான நக்சல்களால் பாதிக்கப்பட்ட மாநிலங்கள், இது மாதிரியான நிறைய காம்ப்ளிகேஷன், ஜம்மு காஷ்மீர் மாதிரியான பிரதேசங்கள், ஹிமாச்சல் பிரதேசம், அந்த மாதிரியான குளிர் பிரதேசங்கள்லாம் வந்து நம்ம தேர்தல் நடத்துறதுனால ஆறு கட்டம் ஏழு கட்டமாக நார்மல். ஏழு கட்டங்கிறது கிட்டத்தட்ட ப்ரொசீஜராக வச்சு பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலுன்னு எல்லா கட்டமும் ஏழு கட்டங்கிற ஆயிடுச்சு. ஒன்பது கட்டம் தான் ஒரு பீரியட் இருந்திருக்கு. அதனால ஏழு கட்டங்கிற ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லை. அது நம்ம வழக்கமாக இருக்கிறது என்ன, அதிகாரிகள் போகணும், பாதுகாப்பு படை வீரர்கள் போகணும், இது மாதிரி வேற வேற விஷயங்கள் இருக்கு. ஒன்று, தேர்தல் அதிகாரிகள் ராஜினாமா பண்ண ஒருத்தர் தான் ராஜா, ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆனார், ஒருத்தர் தான் ராஜினாமா பண்ணார். இந்த ராஜினாமா பண்ணவருடைய நியமனத்தின் போதே சர்ச்சை வந்துச்சு. அப்ப பாஜக ஆதரவானரை நியமிச்சிருச்சு அப்படின்னா ரிசைன் பண்ணும்போது நீங்க வருத்தப்படுறீங்க பாஜக. அப்ப நீங்க அதை அட்லீஸ்ட் அதை ஒத்துக்குங்க. அவர் வந்து கோச்சுக்கு ரிசைன் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு நம்ம சிந்தனை வெளியே தான் போது அவர் வந்து மத்திய பாஜக அரசுடைய சர்வாதிகாரம் ஒத்துக்கல, அதனால கோச்சுக்கு போயிட்டார் இப்படின்னு வச்சுக்கிடுவோம். அப்ப அவர் நியமனத்துக்கு போது ஏன் சண்டைக்கு போனீங்க?
பாஜக ஆள் இல்லை அப்படின்றது ப்ரூஃப் ஆகுது.
அப்ப அப்ப ஒத்துக்கணும்ல. நீங்க அவர் நியமனம் பண்ணும்போது ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆபீசர் நேரா போட்டாங்க, அவங்க சாதகம் பண்ணாங்க, அவர் அப்பாயின்ட் பண்ணும்போது சண்டைக்கு போனீங்க. அவர் விஆர்எஸ் வாங்கிட்டு போறா, அப்பயும் சண்டை போடுறீங்க. அப்ப எது உண்மைன்னு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணுக்கு வாங்க. ஒண்ணு அவரை பாஜக ஆதரவாளர் சொல்லுங்க, இல்ல ரோசக்கார அதிகாரின்னு வாங்க. ரெண்டுமே நீங்க எப்படி சொல்லுவீங்க? ரெண்டு, இவிஎம் மிஷினை பொறுத்தளவுக்கு ஒரு அது வந்து புளிச்சு போன ஒரு வாதம். அதுல வந்து நான் தனியா ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், இன்னொரு வீடியோ போட போறேன். எந்த விதமான முறைகேடும் செய்ய முடியாதுங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷன்ல, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கலையேங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சொல்றாங்க. தமிழ்நாட்டில் நான் திரும்ப சொல்றேன், திமுக கூட்டணி அதிகமான வாய்ப்புகளை இடங்களை பெறப்போகிறது. அப்ப இவிஎம்ல முறைகேடு பண்ணி தான் ஜெயிக்க போறாங்களா? நான் தான் சொல்றேன், தமிழ்நாட்டில் அதிகமான சீட்டை வாங்க போறாங்கன்னு.
யார் ஜெயிச்சாலும் அப்ப அதுதான் காரணமா இருக்கணும்.
தோல் அப்படித்தானே இருக்கணும். தோல்வி பெறக்கூடியவர்கள் வெற்றி பெற முடியாதவர்கள் சொல்லக்கூடிய சால் ஜாப் அது ரொம்ப பழசு. அதிமுக எதிர்க்கிறது, எதிர் எதிர்க்கிறது, திமுக எதிர்த்திருக்கு, பாஜக எதிர்க்கிறதுக்கு, காங்கிரஸ் எல்லாருமே எதிர்க்காங்க. அவங்க அவங்க தோக்கும் போது.